கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள வேளாண்மை அறிவியல் மையம் மகளிர் குழுக்களுக்கு வேளாண் விளைபொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயார் செய்தல் குறித்து பயிற்சி அளிப்பதுடன் அவைகளை விற்பனை செய்வதற்கு உதவி புரிகிறது என இன்றைய பண்ணை செய்தியில் கூறுபவர் கடலூர் மாவட்டம் புதுக்கூரப்பட்டு திருமதி மீனாட்சி அவர்கள்.
என் பெயர் மீனாட்சிங்க. நாங்கள் சொந்த ஊர் வந்து நெய்வேலி. விருத்தாசலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்திலேருந்து பேப்பரில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க, சிறு தொழில் சொல்லி தர்றது தான். அதை பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு அங்கே கேட்டோம். அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி எங்களை வர சொல்லியிருந்தாங்க. அப்போ இருபத்தி ஒரு நாள் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. மொத்தம் ஒரு முப்பது பேர் அளவில் கொடுத்தாங்க. இருபத்தி ஒரு நாள் கொடுத்தாங்க. அதில் ஜாம், சாஸ், ஊறுகாய் ஐட்டம்ஸ், வத்தல், வடாம், நிறைய வெரைட்டிஸ் வந்து மசாலா பொடி, அது மாதிரி நிறைய சொல்லி தந்தாங்க. சொல்லித்தந்தால் அவங்களே என்ன சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக சிறு தொழில் செய்யுங்க, தனித்தனியாக செய்யறதை விட குரூப்பாக சேர்ந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட்லேருந்து உதவித்தொகை வாங்குறதுக்கு, மற்ற தொழில் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நாங்களும் இருபத்தி இருபத்தி ஒரு பேர் சங்கத்தில் இருந்தாலும் பதினோரு பேர் தான் வந்து தொழில் தொடங்குறதுக்கு முதலீடு போட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா போட்டு இந்த சிறு தொழிலை நாங்கள் தொடங்கினோங்க. இப்போ திரும்ப திரும்ப அதில் வர லாபத்தை அதிலேயே போட்டு ஒரு ஒரு ஓரளவு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் செய்கிற வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா, தக்காளின்னு எடுத்துக்கிட்டால் தக்காளியிலே வந்து ஜாம் ஐட்டம், அதுலேருந்து கொஞ்சம் மீறதை வச்சு ஊறுகாய் ஐட்டம், வத்தல் ஐட்டம், வடாம் ஐட்டம், அது மாதிரி ஒரு நாலு வகை அஞ்சு வகை ஒவ்வொரு பொருளும் எடுத்துக்கிட்டால் நாலு நாலு ஐட்டம் அஞ்சு ஐட்டம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கோங்க. அப்புறம் அது இல்லாமல் ஊறுகாய் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, எலுமிச்சை, நார்த்தங்காய், பல வெரைட்டிஸ் ஊறுகாய் ஐட்டம், பிரண்டை, கருவேப்பிலை, எனி நிறைய வெரைட்டிஸ்லாம் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து எங்களை அடிக்கடி வந்து இந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து வெளி இடத்துலலாம் ஸ்டால் போடுறதுக்கு எங்களை கூப்பிடுவாங்க. நாங்களும் போய் கடையெல்லாம் போடுவோம், ஸ்டால்லாம் போடுவோம். நல்லா ஓடிக்கிட்டு இருக்குங்க, நல்லா ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட கோயம்புத்தூரில் நடந்த உழவர் தினத்தப்ப எங்களுக்கு பெஸ்ட் அவார்டு கிடச்சிருக்குங்க, பெஸ்ட் ஸ்டால் அவார்டு கிடச்சிருக்கு. பொடி ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா இறால் பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி, பருப்பு பூண்டு பொடி, அதாவது மக்களுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன விரும்புகிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வெரைட்டிஸ்லாம் வந்து விதவிதமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வத்தல் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா வத்தலில் வந்து பூண்டு ஃப்ளேவர், பூண்டு ஸ்மெல் அந்த இது போடுறது, தக்காளி, டொமாட்டோ, இன்னும் வந்து எங்களுக்கு கேரளாவிலேருந்து வந்து மீன் மீன் சம்மந்தப்பட்டமான ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. அதுலேருந்து ஊறுகாய் எப்படி தயாரிக்கிறது, அதில் எப்படி வடாம் தயாரிக்கிறது அப்படிங்க, அது எப்படி பதப்படுத்துறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து நாங்கள் என்ன இறால் பொடி எப்படி போடுறது, இறால் ஊறுகாய் எப்படி போடுறது, அதே அதே மாதிரி அதுலேருந்து சூப் வந்து எடுத்து அதுலேருந்து வடாம்லாம் எப்படி போடுறது அப்படின்னு தெரி தெரிஞ்சுட்டு இப்போ வந்து சிக்கன் வத்தல் அதெல்லாம் கூட நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் ரொம்ப விரும்பி அதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி எங்கள் பொருள்லாம் எல்லாமே வந்து ஹோம் ப்ராடக்ட் மாதிரி இருக்குங்க. எல்லாமே வீட்டில் எப்படி தயார் பண்ணுறோமோ அதே போல் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வாங்கினவங்களே விரும்பி விரும்பி வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் வந்து ஃபார்மஸ் அந்த இது போயிருந்தப்போ நிறைய ஏஜென்ட்டுங்க வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் அங்கெல்லாம் எடுத்து எங்கள் பொருளை வந்து விற்பனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை போல் இன்னும் யாரும் விரும்பினா கூட எங்கள் பொருளை எடுத்து வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் வந்து கொடுக்க தயாராக இருக்கோம். யார் வேணாலும் வந்து எங்ககிட்ட எங்கள் பொருளை ஏஜென்ட் எடுத்து செய்யலாம். மற்ற பிராண்டை விட நாங்கள் வந்து விலை கொஞ்சம் குறைச்சி தாங்க போடுறோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து கொள்முதல் பண்ணுறது எல்லாமே விளையிற இடத்துல இருந்து வாங்குறோம். நல்லா தரமானதாகவும் விலை கொஞ்சம் பார்த்தும் வாங்குறோம். அதனால மற்ற பிராண்டை விட நாங்கள் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறோம். அதனால கொஞ்சம் நல்லா வந்து வியாபாரமும் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. அதை போல் இப்போ இந்த நாங்கள் இப்போ இத்தனை பொருள் செய்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு இடையில இடையில ஏதோ ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு லேபிளில் டவுட்டு, இல்லை பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்க வழி, அதுக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா நாங்கள் தமிழ்நாடு வேளாண்மை அலுவலகத்துக்கு அப்பப்போ நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். மற்றபடி வந்து இப்போ நாங்கள் சிறிய லெவலில் தான் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் பேங்க் லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கிடைச்சதுன்னா இன்னும் நாங்கள் இதை ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுவோம். அப்போ பெண்களாக நாங்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு இருந்தோம். எங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் இருக்குதுன்னு சொல்லி ட்ரைனிங் கொடுத்து ஒரு சங்கம் அமைச்சு இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னாக்கா நாங்கள் சந்தோஷம், எங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணம் வந்து கேவிகே விருத்தாசலம். அதில் வந்து குறிப்பாக சொல்லப்போனால் திரு கண்ணன் சார் அவர்கள் தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கிறோன்னா இந்த பெருமையை அவருக்கும் பங்கு உண்டு. அதோடு இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு பதினோரு பேர் சேர்ந்து இந்த சிறுதொழிலை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோங்க. இப்போ இந்த ஊறுகாய், வத்தல், வடாம் இந்த ஐட்டத்தோட நிறுத்திக்காம நாங்கள் வந்து சர்க்கரை நீரிழிவு நோய் உள்ள உள்ளவங்களுக்கு ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். அதுக்கு கேவிகே விருத்தாசலம் அவங்கள வந்து நாங்கள் அணுகி இருக்கிறோம். அவங்க நாங்கள் எங்களை ஏற்பாடு பண்ணி தர்றதா சொல்லியிருக்காங்க. மிஷினரிஸ் ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வரகு, கேழ்வரகு, கம்பு போன்ற சிறு தானியங்கள்ல இருந்து எப்படி அவங்களுக்கு உணவுப் பொருள் தயாரித்து சப்ளை பண்ணலாம் அப்படின்னு இப்போ நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பிச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரு கூடிய சீக்கிரத்தில் அவங்க எங்களுக்கு மிஷினரி ஐட்டம்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா செய்து செய்திடலான் இருக்கிறோம்.
மேலும் வந்து யாரும் இந்த தொழில் செய்யறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. ஏன்னா உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டதாச்சு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனா எந்த பயமும் இல்லை. தேவையான அணுகுமுறை கிடைச்சதுன்னா, தேவையான டெக்னாலஜி கிடைச்சதுன்னா தைரியமா இந்த தொழில இறங்கலாங்க. நல்ல லாபகரமான தொழிலுங்க. தைரியமா தன்னம்பிக்கையோட இறங்குனா நல்ல லாபமா செய்யலாம். இன்னைக்கு நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. இதுக்கு சந்தோஷமா எங்க நாங்கெல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்க இத்தனை பேரும் காரணமா இருந்தாங்க. எங்க தலைவர் சாரு, திரு கண்ணன் சாரு, அதுக்கடுத்து வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் கேவிகே, இவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.